நடிகை ஹன்சிகா தனது கணவருடன் விவாகரத்து செய்து கொள்ளப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு என்ன காரணம் பார்க்கலாம். தமிழில் எங்கேயும் காதல், மாப்பிள்ளை, அரண்மனை, ரோமியோ ஜூலியட் உள்ளிட்ட படங்களில் நடித்து டாப் ஹீரோயினாக இருந்தவர் ஹன்சிகா. ஹிந்தி மற்றும் தெலுங்கில் பல படங்களிலும் இவர் நடித்திருக்கிறார். இவருக்கு தொழிலதிபர் சோஹைல் கத்தூரியா என்பவருடன் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி திருமணம் நடந்தது. ராஜஸ்தானில் இருக்கும் பிரம்மாண்ட ஜெய்ப்பூர் அரண்மனையில் இவர்களின் திருமணமானது நடைபெற்றது. இந்நிலையில்தான் திருமணம் முடிந்த 2 ஆண்டுகளில் இவர்கள் பிரிய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சோஹைல் Hansika Motwani இருவரும் சில ஆண்டுகள் காதலித்து பின்புதான் திருமணம் செய்து கொண்டனர். ஹன்சிகாவுக்கு சோஹைல் பாரிஸ் கோபுரம் முன்பு திருமணத்திற்கு ப்ரப்போஸ் செய்த போட்டோக்களும் திருமணத்திற்கு பின்பு இருவரும் ஒன்றாக வெக்கேஷனுக்கு சென்ற புகைப்படங்களும் இணையத்தில் வைரலானது. இந்நிலையில் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக நடிகை ஹன்சிகா தனது கணவருடன் இருக்கும் புகைப்படத்தை இணையத்தில் பதிவிடாமல் இருந்தார். இதனிடையே தற்போது ஹன்சிகா தனது கணவருடன் இருக்கும் போட்டோக்கள் அனைத்தையும் இன்ஸ்டாகிராமில் இருந்து நீக்கியுள்ளதால் தற்போது இவர்களுக்கு விவாகரத்து வாய்ப்பு அதிகரித்திருப்பதாக சினிமா வட்டாரத்தில் தகவல் பரவி வருகிறது. ஆனால் இந்த விஷயம் பற்றி ஹன்சிகா தொடர்ந்து மௌனமாக இருப்பதால் இந்த செய்தி உறுதியானதுதானோ என நெட்டிசன்கள் கூறி வருகின்றனர். ஹன்சிகா சோஹைலை திருமணம் செய்வதற்கு ஒரு வாரம் முன்பிருந்தே பெரிய சர்ச்சைகள் எழுந்தது. அதாவது ஹன்சிகாவின் நெருங்கிய தோழி ரிங்கி பஜாஜ் என்பவரது முன்னாள் கணவர்தான் சோஹைல். இவர்களுக்கு திருமணமான போது அந்த திருமணத்தில் ஹன்சிகா கலந்து கொண்டு போட்டோக்களுக்கு போஸ்ட் கொடுத்ததும் பெரிதாக வைரலானது. தனது தோழியின் முன்னாள் கணவரையே அவர் திருமணம் செய்தது குறித்து பலரும் பேசி வந்தனர். இதற்கு முட்டுக்கட்டை போடும் வகையில் அவர் தனது திருமணத்தை ஹன்சிகாஸ் லவ் ஷாதி டிராமா என்ற பெயரில் டாக்குமெண்ட்ரியாக எடுத்தார். அதில் தான் சோஹைலை சந்தித்தது எப்படி, காதல் ஆரம்பித்தது எப்படி என அனைத்தையும் விவரித்திருந்தார். அதில் திருமண சர்ச்சைகள் குறித்தும் பேசியிருந்தார். பின்னர் கணவருடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த ஹன்சிகா சமீப காலமாக அவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அவரை பிரிந்து வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. தற்போது ஹன்சிகா தனது அம்மா வீட்டில் வசித்து வருகிறாராம். இருவருக்கும் இடையே என்ன பிரச்சனை என்பது தெரியவில்லை. ஆனால் இருவரும் பிரிந்து வாழ்கிறார்கள் என்பது மட்டும் உறுதி என பாலிவுட் வட்டாரத்தில் செய்திகள் வெளியான வண்ணம் உள்ளன.